இன்னைக்கு நம்ம பிரண்டையை யூஸ் பண்ணி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிரண்டை எடுத்துட்டிங்கன்னா இதில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு பவர் பேக்டு பிளான்ட்டுன்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய எலும்பு சம்மந்தப்பட்ட அத்தனைக்கும் ஒரு நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்குற பிளான்ட். எலும்பு முறிவு ஏற்பட்டு இருந்ததுன்னா இந்த பிரண்டையை சாப்பிட்டுட்டு வந்தால் அந்த எலும்பு முறிவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். அப்புறம் ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டுன்னு வந்தால் ஜாயிண்ட் பெயின் க்யூர் ஆகும். மூட்டு வலி எல்லாத்துக்குமே இதை வந்து ரெகுலராக இன்டேக் பண்ணும்போது இது நல்லா ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட மூட்டு சம்மந்தப்பட்ட அத்தனைக்கும் இது நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியது. அப்புறம் உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் இருக்குன்னா இதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்பொழுது, அதாவது வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இல்லை 15 டேஸ் ஒன்ஸ் சாப்பிட்டு வரும்போது உங்களோட செரிமான கோளாறுகள் அத்தனையும் இது சரியாயிடும். இதை துவையலாக பண்ணி நல்லெண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு சூடான சாத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த் பெனிஃபிட் செரிமானமும் நல்லாயிருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய டோட்டல் ஹெல்த் சிஸ்டத்தையே நல்லா வச்சுக்கக்கூடியது இந்த பிரண்டை. இந்த பிரண்டையில நிறைய வகைகள் இருக்கு. இதை நிறைய ரெசிபி பண்ணலாம். Pirandai Thuvayal பண்ணலாம், பிரண்டை பொடி பண்ணி சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம பிரண்டை துவையல் தான் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பிரண்டையை பத்தி ஒரு கவிதை சொல்லலான் இருக்கேன். மாடி தோட்டத்தில் மூலிகைகள் பல வளர்த்தேன். இந்த பிரண்டையை பத்தி இப்போ ஒரு கவிதை சொல்ல போறேன். இந்த பிரண்டையை பத்தி ஒரு கவிதை, என்னுடைய கவிதை, அதை சொல்றேன் நானு. மாடி தோட்டத்தில் மூலிகைகள் பல வளர்த்தேன், என் வீட்டு தோட்டத்துக்குழியில் அழகாக படர்ந்திருந்தது பிரண்டை. மாடி தோட்டத்தில் மூலிகைகள் பல வளர்த்தேன், என் வீட்டு தோட்டத்துக்குடியில் அழகாக படர்ந்திருந்தது பிரண்டை. எலும்புக்கு இளம் பிரண்டை என அறிந்து அது இளம் பிரண்டையை பறித்து அது சமையலறையில் இடம் பிடிக்க பக்குவமாக செய்தேன் Pirandai Thuvayal. எலும்புக்கு இளம் பிரண்டை என அறிந்து அதில் இளம் பிரண்டையை பறித்து அது சமையல் அறையில் இடம் பிடிக்க பக்குவமாய் செய்தேன் Pirandai Thuvayal. நல்லெண்ணெயில் மிளகும் காரத்திற்கு வரமிளகாயும் சேர்த்து இத்துடன் ஜீரணத்திற்கு ஜீரகமும் துண்டாக தோல் நீக்கிய இஞ்சியும் தனியா கால் கரண்டியும் உளுந்து 2 கரண்டியும் இத்துடன் புண்ணை ஆற்றும் அருமருந்தான இளம் பிரண்டையும் சேர்த்து பக்குவமாய் வறுத்து இதை உப்புடன் சேர்த்து துவையலாக அரைத்தால் சுவையான ஆரோக்கியமான Pirandai Thuvayal தயார். பசிக்கும் போது சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி Pirandai Thuvayal போட்டு சாப்பிட்டால் நோய் ஒன்றும் நெருங்காதே.
இந்த வைரம் போல் எலும்பை வலுவூட்டுவதால் உன்னை வஜ்ரவலி என்றும் அழைப்பார்களாமே. வைரம் போல் எலும்பை வலுவூட்டுவதால் உன்னை வஜ்ரவல்லி என்றும் அழைப்பார்களாமே. உன்னுள் இத்தனை வகைகளா? உன்னுள் இத்தனை வகைகளா? சாதா பிரண்டை, சிவப்பு பிரண்டை, உருட்டு பிரண்டை, முப்பிரண்டை, தட்டை பிரண்டை, இலைப்பிரண்டை, சதுர பிரண்டை, களிப்பிரண்டை, தீம்பிரண்டை, புளிப்பிரண்டை என உன்னுள் எத்தனை வகைகள்? அப்பப்பா மலைத்து போனேன் உன் பல பரிமாணங்களைக் கண்டு. அப்பப்பா மலைத்து போனேன் உன் பல பரிமாணங்களைக் கண்டு. நோயொன்றும் நெருங்காதே சத்தான மூலிகைகளை தினம் உண்டால். நோயொன்றும் நெருங்காதே சத்தான மூலிகைகளை தினம் உண்டால். மருந்தை உணவாக உட்கொள்ளாமல் உணவை மருந்தாக உட்கொள்வோம். மருந்தை உணவாக உட்கொள்ளாமல் உணவை மருந்தாக உட்கொள்வோம். செழிப்பான மூலிகைகளை வளர்த்து ஆரோக்கியத்தை உடலில் நிறுத்திடு. செழிப்பான மூலிகைகள் வளர்த்து ஆரோக்கியத்தை உடலில் நிறுத்திடு. இப்போ இந்த கவிதையில நான் சொன்ன மாதிரி பிரண்டையில எத்தனை வகைகள்னு நீங்க தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. Pirandai Thuvayal நிறைய வகையில பண்ணலாம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு வகை சொன்னேன். அதாவது வரமிளகாய், உப்பு, புளி, இஞ்சி, தனியா எல்லாம், வரமிளகாய் எல்லாம் தேவையானதெல்லாம் போட்டு வறுத்து இந்த இளம் பிரண்டையா எடுத்து வறுத்து அது மாதிரி ஒரு சுவையான துவையல் பண்ணி அதை நல்லெண்ணெயோட சேர்த்து செய்யலாம். இப்போ நம்ம அதுல எத்தனை வகைகள் பிரண்டை வகைகளும் உங்களுக்கு சொன்னேன் இந்த கவிதையில. இப்போ இந்த பிரண்டையை இப்ப பறிச்சு எப்படி துவையல் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதுல முதல்ல இளம் பிரண்டையா எடுத்துக்க போறோம். இளம் பிரண்டையா எடுத்துட்டாதான் நம்மளுக்கு நார் வந்து கொஞ்சமா இருக்கும், நம்மளுக்கு டேஸ்டாவும் இருக்கும். இப்போ இதுல இது வந்து ஒரு வகையான பிரண்டை இப்ப நான் எடுக்கிறேன். இது ஒரு வகையான பிரண்டை. இப்போ கீழே பறிக்க போறோம் பாருங்க, அது ஒரு வகையான பிரண்டை. இது பாத்தீங்கன்னா ஒரு வகையான பிரண்டை. இது காட்டுறேன் பாருங்க. இது வேற வகையான உருட்டு பிரண்டை இது எடுத்திருக்கோம். இதுல இலை பிரண்டையும் இருக்கு, அது கொஞ்சம் வளரட்டும்னு விட்டுருக்கேன் நான். இப்போ இந்த பிரண்டையை வச்சு இது நம்மளுக்கு தேவையானது போறோம். இது 1-2 பேருக்கு இந்த பிரண்டை இது போறோம் நம்மளுக்கு. இதை இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத, இதை துவையல் எப்படி பண்ணணுங்கிறத நான் சொல்றேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம பிரண்டை பறிச்சுன்னு வந்தோம் இல்லையா, ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தோம். இந்த பிரண்டையை இப்போ என்ன பண்ணணும்னா, இது ரொம்ப இளம் பிரண்டையா இருக்கு, நம்ம அப்படியே இது பண்ணிக்கலாம். பிரண்டையை நார்மலாக வந்து அதோட தோலை எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு இந்த பிரண்டையோட நான் வந்து இந்த புளியை சேர்த்து வறுத்துக்க போறேன். நான் ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கேன் சிலதெல்லாம். உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், மிளகா வத்தல் வறுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த இளம் பிரண்டையை வந்து நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு புளியோட சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துட்டு இந்த வறுத்தது இந்த உளுத்தம் பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம் வறுத்ததோட உப்பு வச்சு அரைக்க போகிறேன். இதுதான் பிரண்டை தொகையல். இது ஒரு விதமான தொகையல். நான் கவிதையில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த வறுக்கிறதோட மிளகு, இஞ்சி, தனியா இதையும் வறுத்தெடுத்து இதோட சேர்த்து ஒரு துவையல் அரைக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். அது இன்னும் டைஜஷன் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நான் வந்து வறுத்து இதை வந்து கட் பண்ணி புளியோடு சேர்த்து வறுத்துட்டு இந்த வறுத்ததெல்லாம் உப்போடு வச்சு அரைச்சிட்டு துவையல் பண்ணிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ நம்மளுடைய Pirandai Thuvayal ரெடி ஆகிடுது. நான் சொன்ன மாதிரி இதில் வந்து புளி, உப்பு, பிரண்டையை நல்லா வதக்கிட்டு புளியோடு சேர்த்து வதக்கிட்டு உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம் வச்சு வறுத்து இது பண்ணியிருக்கேன். நீங்கள் நான் சொன்ன மாதிரி தனியா, இஞ்சி, மிளகு இதையும் வறுத்துட்டு அதோட சேர்த்து அரைக்கலாம். ரொம்ப சத்தான சுவையான எலும்புகளுக்கும் ஜீரணத்தை சக்தியை உண்டு பண்ணுறதுக்கும் நம்மளுடைய உடல் வலிமைக்கும் பவர் பேக்டு பிளான்ட்லேருந்து பண்ண சத்தான Pirandai Thuvayal. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Happy cooking, happy eating. Thank you.